தனிப்பட்ட முறையில் யாருடைய வாழ்க்கையை பற்றி நம்ம இது வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணல. ஒரு விஷ- ஒரு சர்ச்சைக்குரிய இஷ்யூ வந்தால் அந்த பொதுவாக தான் அதை வந்து வச்சு பேசியிருக்கிறோம். நம்ம சேனலில் விவாகரத்து குறித்து பேசின வீடியோக்கள் எல்லாமே அதிகமான பார்வையாளர்களை அடையுது. அதனால் இந்த விஷயத்தை நான் கேட்கணும்னு நினச்சேன். நடிகர் jayam ravi அவங்களுடைய மனைவி அந்த விவாகரத்து விஷயம், ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு அறிக்கை போர் அஹ், நடந்துட்டு இருந்துச்சு. நீதிமன்றமே வந்து அறிக்கை விடுறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அது இருந்தது. இப்போ இருக்கிற நிலவரப்படி அஹ், ஜீவனாம்சமா வந்து மாதம் நாற்பது லட்சம் வந்து jayam ravi கிட்ட அவங்க மனைவி கேட்டிருக்காங்க. நடிகர் jayam raviக்கு இன்னொரு தோழியும் கிடைச்சிருக்காங்க. அவர் அவங்கள திருமணம் பண்ண போறாரா அப்படின்றதெல்லாம் இன்னும் அஃபிஷியலாக வரல. பட் அவங்க அவங்க கூட ரொம்ப நெருக்கமாக தான் இருக்காரு. அவர் வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு, என்னை வந்து ஒரு அஹ், என்னை பயன்படுத்தி சம்பாதிச்சாங்க, சம்பாதிக்கிறதுக்காகத்தான் என்னை வச்சிருந்தாங்க அப்படின்ற துணியில ஒரு அறிக்கை இருக்கு. அவருக்காகத்தான் நாங்கள் படம் எடுத்தோம் அப்படின்னு அவங்க மாமியார் வந்து சொல்றாங்க. அஹ், என்ன பண்ணாலும் ரெண்டு பேருக்குமே அதில் பங்கு இருக்குல்ல. அஹ், கடனா இருந்தாலும் வீடு கட்டினாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே பண்ணோம், அதை எப்படி அவர் விட்டுட்டு போவார்? விட்டுட்டு போ- அவர் ஒன்றும் சும்மா போல, இங்கே இருக்கிற பொருட்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டாரு, காரை வேற எடுத்துட்டு பல பல கோடி ரூபாய் இருக்கிற காரை வேற எடுத்துட்டு போயிட்டாருன்ற குற்றச்சாட்டுலாம் அடுக்குறாங்க. இது அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை. அஹ் இந்த போட்டி அறிக்கை இது பொது வெளியில விவாதிக்கப்படுறது எப்படி பாக்குறீங்க?
நம்ம வழக்கம் போல தனி நபர்களை பற்றி பேசல. பட் பொதுவாக வந்து திருமணமான பிறகு அவங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை வரும்பொழுது அவங்க அவங்க சொந்தக்காரங்க கிட்ட, குழந்தைங்க கிட்ட, வெளி உலகத்துக்கிட்ட என்ன நி நிர்ணயிக்க, என்ன வெளிப்படுத்த ட்ரை பண்ணுறாங்கன்னா, என் சைடில் எல்லா எல்லாம் நியாயம்தான், எதிராளி சைடில் தான் தவறு இருக்குது, ஒன் டூ த்ரீ இந்த எத்தனை தவறு செய்துட்டாங்க, ஊராரே உலகத்தாரே வந்து கேளுங்க, நியாயத்தை எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்ற ஆட்டிடியூட் வந்து எல்லா விவாகரத்துலையும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த இந்த சொந்தக்காரங்களை அவங்க கூப்பிடுறது, அவங்க சொந்தக்காரங்களை இவங்களை கூப்பிடுறது, வீட்டுக்குள்ளேயே ஒரு பஞ்சாயத்து வச்சுக்கிறது, அவ்வளோதான் சோஷியல் எக்ஸ்போஷர் இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளேயே அந்த பஞ்சாயத்தை வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் மீடியா ப்ரெசன்ஸ் இருக்கிறவங்க பப்ளிக்கையும் அந்த பஞ்சாயத்தில் சேர்த்துக்கிறாங்க. எல்லாரும் வாங்க, எல்லாரும் சண்டை வாங்க, எங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வாங்கன்ற மாதிரி கொண்டு வராங்க. அது அது ஒரு ஆரோக்கியமான போக்கு இல்லை. ஏன்னா நமக்கு பாதி விஷயம் தானே தெரியும். உண்மையிலேயே அந்த த கணவன் மனைவிக்குள்ளே என்ன நடந்தது, என்ன மனக்கசப்பு, அவங்க தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருந்தது, அவங்க என்ன பண பரிமாற்றம் நடந்தது, இவங்க ஒருத்தர் இன்னொருத்தருக்கு மரியாதை கொடுத்தாங்களா, ஒருத்தர் வந்து வேலையை ஷேர் பண்ணிக்கிட்டாங்களா, சைல்டு கேரை பார்ட்டிசிபேட் பண்ணாங்களா, எதுவுமே நமக்கு தெரியாதுல்ல. நம்ம மேலோட்டமாக பார்த்தா ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை அவ்வளோதான் நமக்கு தெரியும், வேற என்ன தெரியும் நமக்கு?
ஆனா இதுக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூஸ்ல வந்து உலகமே அவங்க தான் அப்படின்னு ரெண்டு பேருமே பேசியிருக்கிறாங்க. ஜெயம் ரவியோட அவங்க மாமியார் கூட வந்து ஆஹ், என்னுடைய மாப்பிள்ளை தான் எல்லாமே, அவரால் தான் எனக்கு இவ்வளோ பெருமை அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. கட் பண்ணா வேற ஒன்று நடக்குது.
உங்களை பற்றி நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் அதை பற்றி கமெண்ட் பண்ணக்கூடாது. பட் பொதுவாக வந்து நம்ம நம்ம கலாச்சாரம் எப்படிப்பட்டதுன்னா, இன்னொருத்தரோட பெருமைகளை, குழந்தையோட பெருமைகளை அம்மா தன் பெருமையாக கொண்டாடிப்பாங்க. இன்னொருத்தர் மூலியமா நான் வந்து பவர் அடைகிறது, பெருமை அடைகிறது, அவங்க கீர்த்தியை நான் பாடி எனக்கு கீர்த்தி கிடைக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் நம்ம கலாச்சாரத்தில் இருக்கிற ஒரு பிற்போக்குத்தனம் தான். ஒரு ஏன் ஏதோ ஒரு காரியத்தை செய்தாருன்னா அதோட புகழோ இகழோ அவரை தானே சேரும், ஏன் அவரோட சொந்தக்காரங்களுக்கு எப்படி போய் சேரும்? அந்த மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிறது, அந்த ஒளி அந்த வெளிச்சத்தை நானும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், அந்த ஒளி என் மேலேயும் கொஞ்சம் படரட்டும்னு நினைக்கிறது வந்து that is not very healthy. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பண்ணி அவங்க ஒளியை பெற்றுக்கணும் தானே. பட் அந்த கடன் வாங்கின ஒளி வந்து அது ஆரோக்கியமான போக்கு இல்லை. அதை ஒரு பெருமைப்படுத்திக்கிறது, முன்னாடி பேசுறது, மேபி இதை பார்க்குற ஆடியன்ஸ் வந்து அந்த மாதிரிலாம் இன்னொருத்தர்கிட்டேருந்து கடன் வாங்கின ஒளி வேண்டான்ற நினைப்புக்கு வரணும். பட் யூஸ்வலி இதை தான் நாங்கள் பார்க்குறோம். சோஷியல் மீடியாவில் பயங்கரமான ரொமான்டிக் ஃபோட்டோலாம் போட்டுட்டு அன்றைக்கே எங்ககிட்ட கன்சல்டேஷன் வருவாங்க. முதல் நாள் தான் அந்த ஃபோட்டோ நானே ஃபேஸ் ஃபேஸ்புக்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ பார்த்துருப்பேன். ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ பிரச்சனை இருக்கும், அவ்வளோ சண்டை இருக்கும், அந்த வெளி உலகத்துக்கிட்ட காமிச்சிக்க மாட்டாங்க. அப்போ இது வந்து என்ன வேறு ஒரு மாயை அவங்க தோற்றத்தை கிரியேட் பண்ணுறாங்கன்னா, நான் என் லைஃப் எல்லாம் பர்ஃபெக்ட்டு, இந்த பெண் வந்து ரொம்ப அழகான வெள்ளையான கலர் கலராக ட்ரெஸ்ஸு போட்டு லேட்டஸ்ட் ஃபேஷனுக்கு தன்னை கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே சிறப்பான வாழ்க்கை வாழ்கிற பெண்ணாக தன்னை வெளியில் காமிச்சிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஆண் வந்து நான் ரொம்ப ஃபேமிலி மேனு, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நான் எல்லாருக்கும் கரெக்டாக டைம் கொடுக்குறேன், என் பணத்தை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன், என் ஹெல்த்தை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறேன்ற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை கொடுக்குறாங்க. ஆனால் உள்ள அப்படி இல்லை. அப்போ இல்லாததை ஏன் மிகைப்படுத்தி வெளியில் சித்தரிக்கணும்? உள்ளதை உள்ளபடி சொல்றதுக்கு உண்டான தைரியம் எப்போ வரும் நமக்கு? ஒருவேளை அது ஒருத்தருக்கு பிடிக்கலனாலும் it's okay to be disliked, நீ உனக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல, அதான் நானுன்னு சொல்ற தைரியம் நமக்கு இன்னும் வரல இல்லை கலாச்சார ரீதியா. அதனால நான் எவ்வளோ இருக்கிறதுலே சிறப்பானதை காமிச்சிக்கணுன்றதே ஒரு மெனக்கெட்டு மிகைப்படுத்தி வெளி உலகத்துக்கு ஒரு பந்தா காமிச்சிக்கிறதுன்றது நமக்கு ஒரு டெண்டன்சியாகவே இருக்குது. நாம செய்கிற பெரும்பாலான செலவுகள் பாருங்க, இந்திய மக்கள் அதிகமாக செலவு பண்ணுறது எதுக்குன்னா ஒரு திருமணத்திற்கு தான். திருமணத்துக்கு ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறீங்க? அதுக்கு ஏன் சீட்டை போட்டு காசை வட்டிக்கு வாங்கி வந்தாவா கல்யாணம் பண்ணி அப்புறம் பத்து வருஷத்துக்கு உட்காந்து இஎம்ஐ ஏன் அடைக்கிறீங்க? உங்களுக்கு ஏன் அதில் என்ன கிடைக்குது அப்படின்னா வெளி உலகத்துக்கு காமிச்சிக்கிறோம், நாங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸ் தெரியுமா, எவ்வளோ பந்தாவாக கல்யாணம் பண்ணாங்க, இந்த ஏரியாலே யாரும் செய்யாத மாதிரி கல்யாணம் பண்ணணுன்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூடு இருக்குது பாருங்க. அது பணக்காரர்கள்கிட்டையும் இருக்குது, ஏழைகள்கிட்டையும் இருக்குது. எதுக்கு இப்படி பண்ணணும், வெளி உலகத்துக்கு காமிச்சிக்கிறதுக்கு எதுக்கு ஒரு வாழ்க்கை அப்படின்னு அந்த எளிமையை பற்றின ஒரு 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 ஆசை யாருக்குமே இல்லைன்றது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம்தான். பட் அதை திரும்ப திரும்ப நம்ம சோஷியல் மீடியாவில் ஹைப் கொடுத்து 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 அந்த தேவையில்லாத ஆரோக்கியமற்ற போக்கை நம்மளே வளர்த்து விடக்கூடாது. எல்லாத்துலேயும் நம்ம மினிமலிசம் சொல்லும் போது இதுலேயும் ஒரு மினிமலிசம் இருக்கணும்ல. நீங்கள் எந்த பெரிய புரட்சியாளர் எடுத்துக்கோங்க, அதை அம்பேத்கராக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், இல்லை நாராயண குருவாக இருக்கட்டும், அவங்க வந்து எளிமையாக கல்யாணம் பண்ணுங்க. இந்த பக்கம் ஒரு பத்து பேர், அந்த பக்கம் ஒரு பத்து பேர், சிம்பிளாக கல்யாணம். வாழ்க்கை தான் பெருசு, கல்யாணம் பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு நாள் நிகழ்வு.
அதற்கப்புறம் அத்தனை ஆண்டுகள் இருக்கு. அப்போ நீங்கள் நல்லபடியாக அந்த கல்யாணத்தை கொண்டு போகிறதுக்கு உண்டான வித்தைகளை கற்றுக்கோங்க. ஜஸ்ட் செலவு மட்டும் பண்ணி உலகத்துக்கு ஃபோட்டோ எடுத்து எடுத்து காட்டாதீங்கன்றதான விஷயம்.
அது முக்கியம் இல்லைன்றீங்க.
அது முக்கியம் இல்லை. ஆனால் இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்கு. அது டிவோர்ஸை கூட ஃபோட்டோ எடுத்து காட்டிக்கிறாங்க. நாங்கள் எப்படி சண்டை போட்டு divorce பண்ணுவோம் தெரியுமா? எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் அப்படி divorce பண்ணுவோம்னு காமிச்சிக்கிறாங்க. நீங்கள் தயவுசெய்து கல்யாணத்துக்கும் காமிச்சிக்காதீங்க, டிவோர்ஸையும் காமிச்சிக்காதீங்க, குவைட்டாக போய் வாழுங்க. அதில் பிரச்சனை வந்து அதை சொல்லுங்க, நாங்கள் இந்த பிரச்சனையை எப்படி ஜெயிச்சோம், இப்படி ஓவர் கம் பண்ணி வந்தோம், நீங்களும் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ண அப்படி சொல்லுங்க. அது சொல்ல மாட்டாங்க. பிரச்சனை வரும்போது அது நம்ம சப்போர்ட் வேணும்னா தான் வெளில சொல்றாங்க. இல்லைன்னா அவங்க வந்து இந்த மாய தோற்றத்தை தான் நமக்கும் விற்க ட்ரை பண்றாங்க.
இல்ல இப்ப அந்த காலம் இருக்குல்ல, ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறமா பிரியலான்னு யோசிக்கிறது, பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா பிரியலான்னு யோசிக்கிறது.
இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது அதில் ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, எதிராளியோட எல்லா நெகட்டிவ்ஸும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். வெளி உலகத்துக்கு தெரியாத எல்லா நெகட்டிவ்ஸும் கூட இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அதை கொஞ்சம் சகிச்சுக்கிற அளவுக்கு இருந்ததுன்னா அவங்க சகிச்சிக்க முடியும். எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது, சகிச்சிக்கவே முடியாது அப்படின்னா யாராலையும் அதை சகிச்சிக்க முடியாது. சில விதமான கோளாறுகள், ஃபார் எக்ஸாம்பிள் பர்சனாலிட்டி டிசார்டர்ஸ்ன்னு அவங்க சொல்லுவோம். அந்த அந்த கணவனோ மனைவியோ அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப மற்றவங்களை பயன்படுத்திக்கிற தன்மை இருக்குது. வெளி வே வேஷத்தில் அவங்க ரொம்ப ஸ்வீட்டு, ரொம்ப நல்லவங்க, ஆனால் உள்ளே வந்து வன்மமானவங்க, குத்தி காட்டுவாங்க, மேனிப்புலேட் பண்ணுவாங்க, எதிராளி வந்து துவம்சம் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஆக்ரோஷம் இருக்குது, ஒரு டாக்ஸிக் மென்டாலிட்டி இருக்குன்னா வெளியிலேருந்து பார்த்தா நமக்கு தெரியாது. அவர் என்ன எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணாரு, அவங்க என்ன இவ்வளோ சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் உள்ள அவங்க நாக்கில் எவ்வளோ விஷம் இருக்குன்னு கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும். அப்போ இது எதுக்கு நான் சகிச்சுக்கணும், என் சுயமரியாதை இழந்து எதுக்காக நான் அதை செய்யணும்? அப்போ பெண்களோ ஆண்களோ பெரும்பாலும் அவங்க சுயமரியாதை இழந்து ஒரு திருமணத்தில் எப்போ இருப்பாங்கன்னா, இந்த குழந்தைங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது, நான் தெரியாமல் இந்த கல்யாணம்
இல்ல ஆனா அதுக்கு முன்னாடியே பேசி பழகுறாங்கல்ல. இப்ப இப்ப jayam ravi கூட காதல் திருமணம் தானே,
காதலிக்கும் போதெல்லாம் காதலிக்கும் போது பெஸ்ட் பிஹேவியர் தான் சார் வெளிப்படுத்துவாங்க.
அப்பவும் பேசுவாங்கல்ல.
எனக்கு கோவம் வரும், ஆனால் லைட்டாக கோவம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. கோவம் எப்படி வரும்ன்றது கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும். அவங்களோட நெகட்டிவ் குவாலிட்டிஸ் கூட அது இன்னும் கவர்ச்சிகரமான விஷயம் மாதிரி அவங்க விளம்பரப்படுத்தி சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிடுவாங்க. சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிட்ட பிறகுதான் விகாரமான குணாதிசயம்லாம் வெளியில வரும். அப்போ கொஞ்சம் சகிச்சுப்பாங்க. அதுக்குள்ள குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா சரி குழந்தைக்காக குழந்தைக்காகன்னு டாலரேட் பண்ணும்போது ஒரு பாயிண்ட் அவங்களுக்கு என்ன தோணும், நான் கொடுக்கறது என்ன பெறுறது என்ன, நான் ரொம்ப இழந்துட்டு நான் என்ன பெறுறேன், ஜஸ்ட் இந்த குழந்தைங்களுக்கு ஒரு அப்பாவா அம்மாவா இருக்கிறதுக்காக இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கணுமா, என் பக்கத்து வீட்டில இருந்து அம்மாவா இருக்கக்கூடாதா அப்பாவா இருக்கக்கூடாதா, சரி என்னோட பீஸ் ஆஃப் மைண்ட் எனக்கு முக்கியம், நான் கொஞ்சம் தள்ளி போயிடுறேன், இந்த குழந்தைங்களுக்கு அறிவு வளர்ந்துருச்சு, நான் சொல்லி பராமரிக்கக்கூடிய வயசுக்கு வந்துட்டாங்க, ஸோ நான் டிஸ்டன்ட் பேரண்டிங் பண்ணிக்கிறேன், இல்லை பார்ட் டைம் பேரண்டிங் பண்ணிக்கிறேன், த்ரீ டேஸ் நீ பேரண்ட் பண்ணு, நான் த்ரீ டேஸ் நான் பேரண்ட் பண்ணுறேன், அந்த மாதிரி கான்செப்ட்ஸுக்கு மனிதர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சில குடும்பங்கள் என்ன சொல்கிறாங்க, என் லைஃப் ஸ்டைல் வேறு, நான் வேறு டைமில் வேலை செய்வேன், வேறு மாதிரி எனக்கு டைம் லைனே, அப்போ நான் வேறு வீட்டில் தனியாக குடும்பம் நடத்திக்கிறேன், நீ இந்த வீட்டில் தனியாக குடும்பம் நடத்திக்கோ, கொஞ்ச நாள் பசங்க இங்கே வரட்டும், கொஞ்ச நாள் பசங்க அங்கே போகட்டும் அப்படின்ற மாதிரிலாம் பேரண்டிங்கும் மேரேஜும் வேறு வேறு மாதிரி பரிணாம வளர்ச்சி அடையுது.
இப்ப இந்த கேஸ்ல கூட மனைவியை தான் நான் பிரிஞ்சிருக்கிறேன், ஆனா பசங்களை பிரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்போது இந்த இந்த திருமண உறவில் இருக்கிற ஒரு சிக்கல் என்னென்னா, அதுவும் ஆண்களுக்கு இருக்கிற சிக்கல் என்னென்னா, இப்போ ஒரு ஆணுக்கு தன் தாயை பார்த்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் வேலைக்கு போகிறாரு, எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படின்னா அவரால் நேரடியாக பார்த்துக்க முடியாது, மனைவி மூலமாக தான் பார்த்துக்க முடியும். எங்கள் அம்மா கொஞ்சம் பார்த்துக்கோயேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதெல்லாம் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டா அந்த ஆணுக்கு என்ன தோணும்? அப்போ நான் வேலைக்கு போகாமல் உட்காந்து எங்கள் அம்மாவை பார்த்துட்டா நீ வேலைக்கு போவியான்ற கேள்வி ஆண்கள் கேட்பாங்க. அப்போ பெரும்பாலும் பெண்கள் வந்து ரொம்ப நாள் வேலைக்கு போகாத பட்சத்தில் அவங்க திடீர்னு ஒரு இருபது வருஷம் கழிச்சு வேலைக்கு போனால் பெரிய சம்பளத்துக்கு போக முடியாது. அப்போது அதிகமான சம்பளம் வாங்குற அந்த ஆண் இல்லை அதிகமாக சம்பளம் வாங்குற அந்த பெண் வந்து தொடர்ந்து வேலைக்கு போகணும். கம்மி சம்பளம் வாங்குறவங்க போனால் போதுன்னு காம்ப்ரமைஸ் பண்ணி இந்த எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் வேல்யூ கொண்டு வரலான்ற மாதிரி அவங்க நினைக்கலாம். ஆனால் பெரும்பாலான வீடுகள் என்ன நடக்குதுன்னா, கணவன் வந்து வேலைக்கு போவார், சம்பாதிப்பார், அந்த எட்டு மணி நேரம் வெளியில் இருப்பார், வீட்டுக்கு வரும்போது நீ ஒன்றுமே பண்ணலன்ற பேர் வாங்கிப்பார். உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த குழந்தைய நான் பார்க்கணுமா, அந்த பாட்டியை நான் பார்க்கணுமா, எல்லாரையும் நான் பார்க்கணுமா அப்படின்னு அந்த ஒய்ஃப் கேட்பாங்க. அப்போ அந்த ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப தடுமாறி போய் இப்போ நான் என்ன பண்ணுறது, இது எப்படி நடத்துறது, இது எப்படி நான் வேறு மாதிரி கிரியேட் பண்ணி எனக்கு சாதகமாக அதை மாற்றுறதுன்றது ஹஸ்பண்ட்ஸால் யோசிக்க முடியாது. இன்னும் ரொம்ப நாளாக இந்த ஃபார்மேட்டுக்குள்ளேயே நம்ம இருந்துட்டோம்ல, புது ஃபார்மேட்டை உருவாக்குறதுக்கு அந்த ஒரிஜினல் திங்கிங் அவங்களுக்கு இருக்காது. சரி பரவாயில்ல, நான் வந்து பார்ட் டைம் வேலை செய், இப்போ ஆண்கள் அதை செய்கிறாங்க, நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிக்கிறேன், எங்கள் அம்மாவை நான் பார்த்துக்கிறேன், பிள்ளைங்களை நான் பார்த்துக்கிறேன், நீ வேணா வேலைக்கு போ, இந்த கல்யாணத்தை உண்மையில காப்பாற்றணுமா இல்லை கொஞ்சம் அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை மாற்றி தக்க வைக்க முடியுமான்னு ட்ரை பண்ணலான்ற மாதிரி இப்போ மாடர்ன் இந்த போஸ்ட் மாடர்ன் வேர்ல்டில், இந்த குளோபலைஸ்டு வேர்ல்டில் நிறைய கப்புள்ஸ் வந்து விதவிதமாக அதை ட்ரை பண்ணுறாங்க, எப்படியாவது இந்த கல்யாணத்தை காப்பாற்ற முடியுதான்னு பார்க்குறாங்க. இப்போ டோட்டலி புரோக்கன் டவுன் கல்யாணத்தை எதுக்கு காப்பாற்றணுன்ற கேள்வியும் இருக்குல்ல. எதுக்கு காப்பாற்றணும்னா முன்ன என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஈரேழு ஜென்மத்துக்குமான அது ஏழு தடவை நெருப்பு சுற்றி வந்துட்டீங்கன்னா அவ்வளோதான், ஜென்ம ஜென்மத்துக்கும் இவங்க தான் ஹஸ்பண்ட் இவங்க தான் ஒய்ஃப்னு சொல்லுவோம். இப்போ நம்ம அப்படி சொல்லலை. எப்படி இஸ்லாமில் அது சோஷியல் கான்ட்ராக்டோ லீகல் கான்ட்ராக்ட், அது மாதிரி ஹிந்துவிசம்ல அது லீகல் கான்ட்ராக்ட் தான். அப்போது க கண்ணகி மாதிரி சீதை மாதிரி நளாயினி மாதிரிலாம் யாரும் இருக்க போகிறதில்ல. இது ஒர்க்கானா வெல் அண்ட் குட், இல்லைன்னா பரவாயில்ல தனித்தனியாக நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருந்துக்கலாம், ஒருத்தர் மூஞ்சில ஒருத்தர் துப்பிக்கிட்டு இருக்க வேண்டான்ற கான்செப்டுக்கு அவங்க வந்துடுறாங்க.
ஆனா அன்பு, பாசம் அதெல்லாம் தாண்டி பணம், பிசினஸ் இதுதான் அதிகம் பேசப்படுது.
அன்புல கூட ஒரு கொடுக்கல் வாங்கல் இருக்கு. நிறைய திருமண முறிவுகளை நான் கொடுத்த அளவுக்கு அன்பு அவங்க எனக்கு கொடுக்கல, that person was not emotionally available, நான் அவ்வளோ சஃபர் பண்ணுற தனிமையிலன்னு சொல்கிற கப்புள்ஸ் இருக்கிறாங்க. சில வீடுகளில் மேபி நான் பணம் இவ்வளோ இழந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வேதனை, அவங்கவுங்களுக்கு தான் தெரியும் அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு. நம்ம வெளி ஆட்கள் உட்காந்து அதை பற்றி வியாக்கியானம் பேசக்கூடாது. அங்கே உள்ளே சஃபர் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் எது குத்துது எது குடையுதுன்னு. அவங்கவுங்க லைஃப்க்கு அவங்கவுங்க முடிவு எடுத்துக்கிறாங்க.
ஆனா ஒரு ஒரு மூன்றாவது நபர் அ இப்போ கணவன், மனைவி இணையர் இருக்காங்கன்னா, ஒரு மூன்றாவது நபர் வரும்போது பிரச்சனை வருது இல்லையா?
அது எல்லா எல்லா வீடுகளும் அந்த மாதிரி ஒரு தருணம் வருது. இந்த கணவனுக்கு ஒரு பெண் மேலே ஆசை வருது, இல்லை மனைவிக்கு இன்னொரு ஆண் மேலே ஆசை வருது. ரொம்ப சகஜமாக நாங்கள் பார்க்குற விஷயம். அந்த சபலம் வரும்போது, அந்த மிட் லைஃப் கிரைசிஸ் வரும்போது, அது என்ன இன்னொரு ஆள் அந்த இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருக்கிறாங்களே இவங்கன்னு அந்த ஒரு அட்ராக்ஷன் வரும்போது அதை எப்படி மேலாண்மை செய்கிறது, அதை எப்படி அதை ஹேண்டில் பண்ணி கரெக்டாக ஓவர் கம் பண்ணுறது, உண்மையிலேயே அது வர்த் வைலான ஒரு எமோ எமோஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்டா இல்லை சும்மா ஒரு அல்ப சந்தோஷமா அல்பமான ஒரு கெமிஸ்ட்ரியான்றது அவங்க தான் பிரித்து பார்க்கணும். பட் சம்டைம்ஸ் அந்த பக்குவம் இல்லாத சமயத்தில் வேற ஏதோ ஒரு மனக்கோபம் இருக்குது, எது காரண ஏதோ ஒரு காரணத்தினால அந்த இணையர் மேலே அவங்களுக்கு ரொம்ப நாள் புறையோடி போன ஒரு ஆத்திரம் இருக்குது, இல்லை பழி வாங்கும் உணர்ச்சி இருக்குது, இல்லை ஏதோ ஒரு ஏமாற்றம் இருக்குது, ஏதோ ஒரு அன்ஃபிக்ஸ்டு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா மூணாவது ஆள் வரும்போது அந்த பழைய ப்ராப்ளம் தான் இந்த புது ஆள் மேலே ஏற்றப்பட்டு புது பிரச்சனை மாதிரி அது கிளம்பி வருது.
ம், ம், ம்.
ஆக்சுவலி அது என்ன பிரச்சனையாக இருக்குன்னா, முன்னாடியே இருந்த ஒரு பழைய பிரச்சனை அதை ரிசால்வ் பண்ணாமல் அவங்க ஓரங்கட்டி ஓரங்கட்டி வச்சு அதை இது மேலே அது ஏறி அது பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ அப்போ கப்புள்ஸ் வந்து கணவன் மனைவி, இவர் சொல்கிற மாதிரி கணவன் மனைவி பிரியலாம் சேரலாம். இப்போ ஹிந்து லாவும் மாறிடுச்சுன்றதுனால Hindu marriage also is like a Muslim marriage தான், ஆர் கிறிஸ்டியன் மேரேஜ். அது ஹோலி மேட்ரிமோனியெல்லாம் கிடையாது. லீகல் கான்ட்ராக்டுன்ற கான்செப்டுக்கு எல்லாரும் வந்துட்டோம். ஆனால் சில்ட்ரனுக்கும் நமக்கு இருக்கிறது லீகல் கான்ட்ராக்ட் இல்லை, அது பயாலஜிக்கல் கான்ட்ராக்ட், அது emotional contract, psychological. It's not even a contract, it's a bond.
ம்.
அப்போ அதில் எந்த குறையும் வந்துடக்கூடாது. இந்த அப்பா அம்மா சண்டை போட்டு குழந்தைங்களை ட்ரோமடைஸ் பண்ணிடக்கூடாது. அந்த குழந்தைகள் இதுக்காக ஃப்யூச்சருக்கு ஃப்யூச்சரில் எங்ககிட்ட தெரப்பிக்கு வந்துடக்கூடாது அப்படின்றது தான் எங்களோட கன்சர்னாக இருக்குது. அப்போ முன்னாடியே அந்த குழந்தைங்களை எப்படி பதப்படுத்தி இது இதை இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ரொம்ப அதில் போய் ஈசிக்காமல் ஒரு டிட்டாச்டாக அந்த குழந்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும். எனக்கு ரெண்டு பேரண்ட்ஸ் எப்பவுமே இருப்பாங்க. ஒரு பேரண்ட் இருக்க குழந்தை கூட பிழைக்குது. இது என் தலையில் நான் சுமக்க வேண்டிய பாரம் இல்லை, இது நான் என்னை ஃப்ரீ பண்ணிக்கணும், என் பொழப்ப நான் பார்க்கணுன்ற கான்செப்டுக்கு குழந்தைய வர வைக்கிறது ரொம்ப அவசியம்.
இல்ல ஒரு ஆண் வந்து அ அத அத வந்து ரொம்ப வெளிப்படையா, ரொம்ப துணிச்சலோட சொல்ல முடியுது. இன்னொரு இன்னொரு துணைய அவர் தேடிக்கிறாரு. அதையும் அவர் அனௌன்ஸ் பண்ண முடியுது. அ பசங்கள நான் பார்த்துக்குவேன்னு சொல்ல முடியுது. ஆனா இப்போ அதே பெண் சொல்றாங்கன்னு வச்சுக்கங்களேன், அப்ப அந்த சமூகம் எப்படி பார்க்கும்?
பெண்ணை சமூகம் நீ எல்லாம் ஒரு பெண்ணா, நீ எல்லாம் ஒரு தாயான்னு தான் பார்க்கும். ஆனால் நிறைய இந்த ரூம்ல நிறைய பெண்கள் என்கிட்ட அதை சொல்லியிருக்காங்க. நாங்கள் அப்படி பார்க்கல. ஒரு மோசமான திருமணமாக இருந்தால் it's okay, ஆணுக்கு என்ன சோஷியலாக ப்ரிவிலேஜஸ் இருக்கோ அதே ப்ரிவிலேஜ் தானே பெண்ணுக்கும் இருக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு சமுதாயம் இன்னும் வளர்ச்சி அடையல. இந்த பெண் வந்து பரவாயில்ல நீ தியாகம் பண்ணு, நீ அடிமையாரு, உனக்கு செலவை போன்ற லெவலே தான் பெண்களை நம்ம ஏமாத்திட்டு இருக்கோம். அது இன்னொரு விதம் என்னன்னா, அப்போ பெண்கள்னா எல்லா சமமான பெண்கள் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா பாப்புலேஷன்லையும் சில மன வக்கரங்கள் இருக்கும். ஆண்களுக்கு என்ன வக்கரம் இருக்கோ அதே மாதிரி பெண்களுக்கும் வக்கரம் நிறைந்தவர்கள் இருப்பாங்க. அப்போ ஒரு சாதாரண பெண்ணுக்கு சொல்கிற சட்டம் ஒரு நார்சிசிஸ்டிக்கோ இல்லை பார்டர் லைனோ இல்லை ஹிஸ்ட்ரியானிக்கோ ஒரு ஆன்டி சோஷியல் பெண்ணுக்கோ அந்த சட்டம் செல்லுபடியாகாது. இந்த பெண் பாவம் நம்ம சொல்றது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இல்லையா, இந்த பெண்ணால் யாருக்கும் உபதிரவம் இல்லை, அந்த பெண் நம்ம பாவம்னு சொல்கிறோம். ஆனால் பெண் எப்படின்ற கேடயத்தை பயன்படுத்தி நான் போய் மற்றவங்களை அக்ரஸ் பண்ணுவேன், நான் போய் மற்றவங்களை இன்சல்ட் பண்ணுவேன், நான் போய் மற்றவங்களை அசிங்கப்படுத்துவேன்றவங்க இந்த கேடயத்தை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் அசிங்கப்படுத்துறது முடிவு பண்ணிட்டீங்க, நீங்கள் சிறுமை தான் பண்ணுறீங்கன்னா அப்போ பெண்மைன்ற கேடயத்தெல்லாம் நீங்கள் பயன்படுத்தாதீங்க, நீங்கள் டேரெக்டாக போய் சிறுமை பண்ணிக்கோங்க. அது பொதுவான விதியில நம்ம அதை கொண்டு வந்துடலாம். அப்போ மட்டும் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலாக நான் பெண் நான் பெண்ணுன்னு அந்த ஃப்ளாக் எல்லாம் ஆட்டாதீங்க, ஃப்ளாக் கொஞ்சம் கீழே வைங்க, ஒரிஜினல் பர்சனாலிட்டி என்னவோ அதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்கன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது.
இப்போ காலப்போக்கில் அது சரியாகும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இன்னும் திருமணம்ன்றது போக போக இன்னும் விதவிதமான வடிவங்களை அது பெறும். இன்னும் போக வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய இந்த தலைமுறைகளில் திருமணம் என்பது நடக்குமான்றதே கேள்வியாக இருக்குது. சயின்ஸ் எப்படி டெவலப் ஆயிடுச்சுன்னு பாருங்க. முன்னெல்லாம் வந்து ஒரு விந்தணுவும் ஒரு கருமுட்டையும் ஒரு ஜனன குழாயில சேர்ந்தா குழந்தை பிறக்கும்ன்றது இருந்தது. இப்போ விந்தணுவும் கருமுட்டையும் லேப்ல கூட சேர்க்கலாம், அப்புறம் பெண்ணோட கருப்பை பையில அதை வைக்கணும். இப்போ சயின்ஸ் எப்படி மாறிடுச்சுன்னா விந்தணுவே தேவையில்லை, கருமுட்டையே தேவையில்லை, ஏதோ ஒரு செல்லை கொடுங்க, அதுலேருந்து விந்தணு கருமுட்டையை நாங்களே ஸ்டெம் செல்லேருந்து உற்பத்தி பண்ணிப்போம், நாங்களே லேப்ல உருவாக்கிடுவோம், நாங்களே ஒரு யூட்ரஸ் வச்சிருக்கிறோம், ஆர்டிஃபிஷியல் யூட்ரஸ்லேயே பெற்றுக்கலாம். பெண்ணும் தேவையில்லை ஆணும் தேவை, லேப்லேயே நம்ம ஹியூமன் பீயிங்ஸை கிரியேட் பண்ண முடியும்.
இல்லை, ஆனால் ஹியூமன் இமோஷன்ஸ் மாறல, அப்படியே தானே இருக்கு.
அதுதான் இஷ்யூ. அப்போ கடைசி வரைக்கும் அவங்க லேப்ல கிரியேட் பண்ணாலும் அந்த குழந்தையோட மூளையில சில பதிவுகள் முன்பதிவு செய்யப்பட்டது. அதுக்கு பெற்றோர்னு வேணும், அம்மானு ஒருத்தி வேணும், ஒரு ஆண்மை நிறைந்த ஒரு துணையும் வேணும். அது பயாலாஜிக்கலி ஏற்கனவே பிரெயினில் இருக்கிற ப்ரீ டிட்டர்மின்டு இன்பிரிண்ட், அதை மாற்ற முடியாது. இதை ஏற்கனவே நம்ம நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹிட்லரோட ஜெர்மனியில் அவர் என்ன சொன்னார், நாங்கள் வந்து பயங்கரமான ஆரியன் குழந்தைங்களை பெக்க போகிறோம், சிறந்த ஆரிய ஆண்களும் சிறந்த ஆரிய பெண்களும் நீங்கள் எத்தனை குழந்தை வேணா பெற்றுக்கோங்க, கவர்மெண்ட் வளர்த்து தரோம் உங்களுக்கு ஃப்ரீயான்னு சொல்லி ஒரு கேம்பெயின் நடத்துனாங்க. இப்போ நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் வேர்ல்டு வாரில் நினச்சி வச்ச வச்சேன்னு பெற்று போட்டாங்க. அவங்க எல்லாரும் அப்போ போரில் தோற்று போயிட்டாங்க. இந்த குழந்தைங்களை கொண்டு போய் அனாதாசிரமத்தில் வச்சுட்டாங்க. சிறந்த ஆரிய ஆண்களுக்கும் சிறந்த ஆரிய பெண்களுக்கும் பிறந்த குழந்தைகள், ஜெனட்டிக்கலி சோகால்டு சுப்பீரியர் ஜீன்ஸோட பிறந்த குழந்தைங்கள யாருக்குமே மன வளர்ச்சி சரியா இல்லை. வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு, கரெக்டான ட்ரெஸ் கொடுத்தாச்சு, கரெக்டான டெம்பரேச்சர் எல்லாம் ப்ரிஸ்கிரைப்டு மேனரில் அந்த குழந்தை வளர்ந்தாலும் இப்படி பேன்னு பார்த்துட்டு அந்த குழந்தைலாம் உட்காந்துட்டு இருக்கு. ஏன் அந்த குழந்தைலாம் நார்மலாக இல்லை அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இமோஷ்னலி பேரண்ட் பண்ணப்படாத குழந்தைகள், ஒரு அம்மாவோட அந்த கொஞ்சுதல் வார்த்தை, அப்பாவோட டீப் வாய்ஸ், இதெல்லாம் கேட்காமயே வளர்ந்த குழந்தை நார்மல் ஹியூமன் பீயிங் மாதிரியே டெவலப் ஆகலை. நம்ம என்ன ஆயிரம் குழந்தைங்களை நம்ம லேப்ல டெவலப் பண்ணாலும் கடைசியில மனித பெண் தான் வளர்த்தாகணும். மனித பெண் மாதிரியே ஒரு மாதிரியை வேணா கிரியேட் பண்ணி அதே டோனு அதே மாடுலேஷன் நம்ம கிரியேட் பண்ணலாம். ஆனால் பயங்கர விலை ஜாஸ்தியாக இருக்கும். அது மனித ஆணை கூட நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லலாம். ஆனால் ஒரு அம்மா இல்லாமல் ஒரு குழந்தை எப்படி வளரும்?
அந்த தாய்மைன்றது தான் மிக ப்ரைஸ்டு பொசிஷனாக ஆக போகுது உலகத்தில். எந்த ஜ மார்ஸில் அயோவில் எங்கேயோ போய் குழந்தை பெற்றுருவாங்க, திரும்ப எல்லாத்தையும் பேக் பண்ணி கொண்டாந்து இங்கேருந்து அம்மாவை பேக் பண்ணி கொண்டு போய் எல்லாருக்கும் கொஞ்சம் பாட்டு பாடுங்க, எல்லாருக்கும் கொஞ்சம் கதை சொல்லுங்க, எல்லாரையும் கொஞ்சம் மடியில் போட்டு கொஞ்சிங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடும். இப்போ தாய்மைன்றது சிறந்த பண்பு அப்படின்றது நம்ம பெண்கள் உணர மாட்டேன்றாங்க. இன்னொரு கிளை கதை என்னன்னா, இப்போ தாய்மை வந்து அசிங்கமானதுன்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வருது. நிறைய பெண்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, நிறைய பெண்கள் ஆக்சுவலி என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ குழந்தை பிறந்துச்சுன்னா என் அழகு போயிடும், நான் வெயிட் போட்டுருவேன், என் பாடி இப்படி ஃபேமாக ட்ரிம்மாக இப்படி இருக்காது, நான் கொஞ்சம் அப்படி இப்படி ஆயிடுவேன்.
இல்ல, அதனால தான் செலிபிரிட்டிஸ் வந்து இப்போ வாடகை தாய் மூலியமா பெத்துக்கிறாங்க இல்லையா? ஆ.
செலிபிரிட்டிஸ் இதை செய்யும் பொழுது அப்போ இன்னும் அதுக்கான கவர்ச்சி வருது. அது அவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, பயாலாஜிக்கலி சொந்தமாக குழந்தை பெற்றுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. இப்போ எங்களோட சில கிளைண்ட்ஸுக்கு அவங்க குழந்தை பெற்றா அந்த ஹார்மோன்ஸ் போய் அவங்க மனநிலையை மாற்றிடும், இவங்களுக்கு தேர் வல்னரபிள், இவங்க ப்ரெக்னென்சி அண்டர்கோ பண்ணுறது அவங்க மென்டல் ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்ற மாதிரி சில கிளைண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்பெஷல் பாப்புலேஷனுக்கு இந்த மாதிரி ஒரு சயின்டிஃபிக் டெவலப்மெண்ட் பயனுள்ளதாக இருக்கும். எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஆனால் நான் தான் முக்கியம், என் அழகு தான் முக்கியம், நான் வந்து குழந்தைலாம் பெற்றுக்க முடியாது, அதெல்லாம் நான் இந்த பாடி அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறேன், இன்னொரு பாடியை வேணால் கடன் வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது அப்போ தான் நம்ம கேள்வி கேட்குறோம். அப் அப்போ நீங்கள் தான் முக்கியம்னு நினைக்கிறவங்க எப்படி தாய்மையை கொண்டாட முடியும்? எப்படி இந்த நான் நான் சாப்பிடலன்னா பரவாயில்ல என் பிள்ளைக்கு கொடுப்பேன்ற எண்ணம் அந்த பெண்ணுக்கு எப்படி வரும்? ஏன்னா ஏற்கனவே ஆ நான் தான் முக்கியம்னு ஏற்கனவே அவங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டாங்கல்ல.
பெத்துக்கவே முடியல.
இது மாதிரி நிறைய கிளை கதைகள் இதில் இருக்குது. அப்போ இதில் இருக்கிற சயின்ஸை தான் நம்ம பார்க்கணுமே தவிர தனிநபர் பற்றி பிரச்சாரம் பண்ணதோ இல்லை அவங்கள போய் நம்ம கமெண்ட் பண்ணுறதோ விமர்சனம் பண்ணுறதோ வேண்டாம். பட் இது இவ்வளோ பெரிய ப்ராட் ஸ்கேலான ஒரு விஷயம், நம்ம நேரோ ஸ்பெக்ட்ரமில் அதை பார்க்கக்கூடாது.